அன்பின் வணக்கம். நாள் 199, கவிதை 199. கவிஞர் அமிர்தம் சூர்யா. கவிதை முடிவுறா கனவு. அகமீரோவில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நினைவு பட்டு இலிருந்து ஒன்றை உருவி போர்த்தி கொண்டு தூங்கினேன். என்னுள் அவளை அடைகாத்தபடி. சேலையிலிருந்து கசிந்து அறையை நிரப்பிய சுகந்தத்தால் திடுக்கிட்டு எழுந்த நண்பன் தாயை தொலைத்த குட்டி யானையாய், டேய் என்னாச்சு இப்படி நிர்வாணமா தூங்குற என்று பிளிறினான். அவனின் சப்தத்தால் அறையின் புறம் விழித்தபோது போர்த்தியிருந்த பட்டுச்சேலை சடசடவென பட்டுப்பூச்சிகளாய் மாறி வெளிநடப்பு செய்தது சிலப்பதிகார பூதங்களாய். எப்படியோ ஒன்று சுவரிலிருந்த கரும்பள்ளி வாயில் கிடக்க பட்டாம்பூச்சியிலிருந்து கசிந்தது பசியின் துளிகள். பதற்றத்தில் உடல் சுருக்கி பார்த்தேன். பட்டாம்பூச்சி மறைந்து போயிருந்தது. ஓவெனக் கதறி அறையில் எரிந்து கொண்டிருந்தேன் கண்ணகி சபித்த மதுரையாய். அந்த பல்லியின் கண் யாரை போல் இருந்ததென்று உங்களுக்கு தெரியுமா?
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே. விஜயலட்சுமி.